சில தெருப்புறைக்கு நாயங்களை கூப்பிட்டு திராவிட முதலாளிகள் தூக்கி போடுற பொறைக்கு ஆசைப்பட்டு பாமகவுக்கு எதிராக பேச விட்டு பேட்டி எடுத்து பரப்புறத அதை வச்சு பொழப்பு நடத்துற பல யூடியூப் சேனல்களை நாம பார்த்திருக்கிறோம். ஆனா இப்போ ஒண்ணு புதுசா வந்திருக்கு, மதிமுகம்னு யூடியூப் சேனல். வேற யாரும் இல்ல, வைகோ வைகோ அவருடைய மதிமுக கட்சியின் சார்பாக நடத்தக்கூடிய மதிமுகம் என்கின்ற யூடியூப் சேனல். அவங்களும் இப்ப திமுகவிலே கரைஞ்சு போயிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கும் பசிக்குமா இல்லையா? அவங்க பசியை தீக்கிறதுக்காக ஏதாவது பொறுக்கி திங்கிறதுக்காக அவங்களும் இப்போ ஒரு புது பொழப்ப ஒண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய மதிமுகம் யூடியூப் சேனல்ல பாமகவுக்கு எதிராக சில திருட்டு நாயங்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறோம் என்கின்ற பெயரில பல புரளிகளை வாந்தி எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த மதிமுகம் யூடியூப் சேனல் நிர்வாக குழுக்கு ஒண்ணு முதன்மையா சொல்லிக்க விரும்புறோம். நீங்க அதை பேட்டி எடுத்து போடுறீங்களா, பல புரளிய பல பொய் செய்திகளை ஒரு நாயை கூட்டு வந்து உட்கார வச்சு கொலைக்க விட்டு அதை காட்சிப்படுத்துறீங்கல்ல, அதை விட மிக முக்கியமான பல கண்டென்ட்டுகளை நாங்க உங்களுக்கு தரோம், பல கண்டென்ட்டுகளை தரோம். எல்லாருக்குமே தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் நீங்க காட்சிப்படுத்தாம தெரியப்படுத்தாம மூடி மறைத்த வைகோனுடைய உண்மை முகத்தை நாங்க வெளிப்படுத்துறோம். அதையும் கொஞ்சம் காட்டு. நாங்க பொதுவாகவே வைகோ அவர்கள் மீது பெரிய அளவு நாங்க விமர்சனம் வைக்கிறது கிடையாது. ஏன்னா அது எங்களுக்கு தேவையும் அல்ல. வைகோ அவர்கள் மீது விடுதலை புலிகளோடு பயணித்தவர், மது கொழுப்பு கொள்கைக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படி நாற்பது ஆண்டுகளாக முழங்குகிறாரோ அதே போன்று அவர் ஒரு காலத்துல, இப்ப இல்ல, இப்ப எப்படி மது ஒழிப்புக்காக இருந்தா திமுக உடைய கூட்டணியில இருந்துகிட்டு கள்ளச்சாராயத்திற்கு கூட, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரத்துக்கு கூட கள்ள மௌனம் சாதிப்பாரா? ஒரு காலத்துல இருந்தார் அவர் தன்மானத்தோடு நடைபயணம் மேற்கொண்டார். இப்ப எங்க வந்து நிக்கிறார்னா, எந்த ஸ்டாலின் கட்சியில ஆளுமைக்கு வந்துவிடக் கூடாதுன்னு சொன்னாரோ, எந்த ஸ்டாலினுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, அவரு ஜீரோ, ஒரு கிளைச்சாருக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இவருக்கு இல்லைன்னு சொன்னாரோ, அந்த ஸ்டாலினிடம் அடிபணிந்து தன்னுடைய கட்சி எம்எல்ஏக்களை கூட திமுக சின்னத்துல நிக்க வச்சு அவருடைய பையனை, அவருடைய பையன் முதன் முதலாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை கூட அவர் தன்மானத்தை திமுகவினர் பதம் பார்த்த பின்பாகவும் அத்தனையும் பொறுத்துக்கிட்டு திமுக கிட்ட பதவிக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வைகோ அவர்கள் இன்னைக்கு தன்மானத்தை இழந்து நிற்கிறார். மதிமுகம் யூடியூப் சேனல் வாயிலாக பாமகவை சீண்டி உங்கள் முதலாளியை சந்தோஷப்படுத்த நினைக்கக்கூடிய மதிமுகம் யூடியூப் சேனல் நிர்வாக குழுவே, உங்ககிட்ட நாங்க கேட்டுக்க விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இந்த விஷயத்தை, நாங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் வேணால் அத்தனை சாட்சியும் கூட கொடுக்கிறோம், வழக்கு இருக்கு, அத்தனையும் கொடுக்கிறோம். இதையும் ஒளிபரப்புங்க, இதையும் ஒளிபரப்புங்க. காந்தாரி அம்மன் கோயில் விவகாரம், காந்தாரி அம்மன் கோயில் விவகாரம் இரண்டாயிரத்திற்கு பின்பாக பிறந்த அத்தனை பேர் மறந்திருக்கக்கூடிய அல்லது அறியப்படாத ஒரு விவகாரம். பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு எதிராக வைகோவின் குடும்பத்தார் செய்த அநீதி அத்தனையும் வெளிச்சம் போட்டு காட்டுங்க, அத்தனையும் வெளிச்சம் போட்டு காட்டுங்க.
குறிஞ்சாங்குளம் என்கின்ற ஒரு கிராமம், கலிங்கப்பட்டியிலிருந்து சரியாக எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குறிஞ்சாங்குளம் கிராமத்துல நாயுடு சமுதாய மக்கள், அதாவது தெலுங்கு நாயக்கர் மக்கள் பெருமளவுல வசிக்கிறாங்க. அந்த தெலுங்கு நாயுடு மக்கள் மக்களோடு பறையர் சமுதாய மக்களும் அந்த கிராமத்துல பெருமளவுல வசிக்கிறாங்க. அந்த பறையர் சமுதாய மக்கள் காந்தாரி அம்மனுக்காக ஒரு கோயில் எழுப்ப விருப்பப்பட்டு அந்த கோயில் கட்டுமான பணியை தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ வைகோவுடைய உறவினர்கள், அந்த கிராமத்துல வசிக்கக்கூடிய வைகோவுடைய உறவினர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? பறையர் சமுதாய மக்களுக்கு கோயில் கட்டுகிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா என்று தீண்டாமையோடு அவர்களை கோயில் கட்ட அனுமதிக்கல. அவர்களை கோயில் கட்ட அனுமதிக்கல. அத்தனையும் மீறி அவர்கள் காந்தாரி அம்மனுக்கு கோயில் எழுப்பினாங்க. காந்தாரி அம்மனுக்கு கோயில் எழுப்பினாங்க. அந்த படும்பாவிகள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? என்ன செஞ்சாங்க தெரியுமா? துள்ள துடிக்க ஏழு இளைஞர்களை வெட்டி கொன்றார்கள். யாரு? வைகோனுடைய உறவினர்கள். தெலுங்கு நாயக்கர் சமுதாயத்தவர்கள் மட்டுமல்ல, அதுல அத்தனை பேரும் பெருமளவு மக்கள் பறையர் சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் இருந்திருந்தார்கள். ஆனால் பறையர் சமுதாயத்திற்கு எதிராக தீண்டாமை கடைபிடித்தவர்கள் ஒரு சமுதாயம் அல்ல, ஒரு குடும்பம். அது எந்த குடும்பம் தெரியுமா? யாரும் அதிர்ச்சி அடைய தேவையில்ல, இதுதான் அவருடைய உண்மையான முகம். வைகோனுடைய குடும்பம். வைகோனுடைய குடும்பம் ஏழு பறையர் சமுதாயத்து இளைஞர்களை வெட்டி கொன்றார்கள். அதுலயும் எப்படி தெரியுமா? துள்ள துடிக்க துள்ள துடிக்க ஒரு திருமணமாகாத கண்ணி கழியாத ஒரு இளைஞனுடைய ஆணுறுப்பை அறுத்து அந்த கொடூர கொலை நிகழ்த்தப்பட்டது. அதுல குற்றவாளிகள் வைகோனுடைய தம்பியும் வைகோனுடைய தாய்மாமனும். இதை எந்த தமிழ் ஊடகமாவது பேசியிருக்கா? இனிமேலாவது மதிமுகம் பேசுமா? மதிமுகம் ஏன் இதை பத்தி எல்லாம் பேசுறது இல்ல? கண்ட நாய்களை கூட்டு வந்து கொலைக்க விடுறீங்களே, இந்த மதிமுகம் இதை ஏன் பரப்புறது இல்ல? இதை ஏன் பரப்புறது இல்ல? இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். கலிங்கப்பட்டியில வைகோனுடைய தம்பி தொடர்ச்சியாக ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாரு. அந்த கலிங்கப்பட்டியில பெரும்பான்மையாக வன்னியர் சமுதாயத்து மக்களும் இருக்கிறாங்க. வன்னியர் சமுதாயத்து மக்களுடைய தயவினால்தான் இன்னைக்கு அவருடைய குடும்பம் இன்னைக்கு அந்த ஊர்ல ஊராட்சி மன்ற தலைவராகவே பொறுப்பு வகிக்க முடியுது. அப்படிப்பட்ட இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு எதிராக வைகோவிற்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? மதிமுகம் சேனல் வழியாக வன்னியர்கள் மீதான வன்மத்தை கக்குறீங்க. இப்ப மட்டுமல்ல, வைகோ மரக்காணம் கலவரம் நடந்த போது என்ன ஏதுனே தெரியாம பாமகவின் மீது பழியை போட்டவர் தான் பெருமதிப்பிற்குரிய பெருமதிப்பிற்குரியவராக இருந்த திரு வைகோ அவர்கள். இன்னைக்கு வைகோ அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்குதான்னு தெரியல. நம்ம பத்தொன்பதா வைகோ மீது கூட நம்ம கோவப்பட தேவையில்லை. இன்னைக்கு மதிமுகத்துறை நிர்வகிக்கக்கூடியவர்கள் யார்? அப்படி இப்படி தொடர்ச்சியாக பாமகவை பற்றி அவர்கள் காழ்ப்புணர்ச்சியோடு இப்படியான காணொலிகள் வெளியிடுறாங்களே, இது ஏன் துரை வைகோவுடைய பார்வைக்கோ அல்லது கட்சியினுடைய தலைவர் வைகோவுடைய பார்வைக்கோ செல்லல? அப்படி சென்றிருந்தால் ஏன் அதை தடுக்கல?
அந்த கேள்வியை நாம் எழுப்பணுமா இல்லையா? அந்த கேள்வி எழுப்ப வேண்டியது அவசியமா இல்லையா? இல்லைன்னா இவங்க விளம்பரத்துக்காக பண்றாங்களா? பாமகவை பத்தி நம்ம ஏதாவது வாந்தி எடுத்தா நம்மளுடைய சேனல் வெளியில தெரிஞ்சிடாதா என்று நாங்க இதை பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஏன் அப்படி மதிமுகம்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது, மதிமுகன்னு இருக்கிறதே தெரியல, இந்த மதிமுகம் இருக்கிறதே தெரியாது, இதை பத்தி ஏன் பேசுவோம்? ஆனால் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பாமகவிற்கு எதிராக புரளிய பொய் கதை கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விடுகின்ற போது நாங்க அமைதியா எப்படி போக முடியும்? எப்படி போக முடியும்? நீங்க தன்மானத்தை இழந்து இன்னைக்கு ஸ்டாலினுடைய காலில் விழுந்து கிடக்கலாம், உங்களுடைய அத்தனையும் சுயமரியாதைய கட்சியை அத்தனையும் இழந்து கிடக்கலாம். அதற்காக ஸ்டாலினிடம் ஏதேனும் ஆதாயத்தை பெற வேண்டும் என்பதற்காக இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்களா? இன்னொரு விஷயம் தெரியுமா திருமாவளவன் அவர்களே, திருமாவளவன் அவர்களே, நீங்க காந்தாரி அம்மன் கோயில் விவகாரத்துல முதல்ல சீர்ந்து சீர்த்து எழுந்திருக்கணும். ஆனால் நீங்க அங்க எழல. ஆனால் காந்தாரி அம்மன் கோயில் விவகாரத்தின் போது பறையர் சமுதாய மக்களுக்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்த ஜான் பாண்டியன் அவர்கள் மருத்துவர் ஐயா அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் காந்தாரி அம்மன் கோயில் விவகாரத்துல பறையர் சமுதாயத்து மக்களோடு தோளோடு தோள் நின்றார், உறுதுணையாக நின்றது பாமக. ஆனால் அந்த பாமக சாதியவாத கட்சி, பறையர்களுக்கு எதிரான கட்சி. எந்த பாமக? எங்கு யார் கொலை உண்டார்களோ அவர்களுக்கு எதிராக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக, கொலையாளிகளுக்கு எதிராக நின்ற பாமக சாதியவாதி கட்சி. ஆனால் துள்ள துடிக்க ஏழு பேரை கொன்ற கூட்டத்தினர் அல்ல குடும்பம். நீங்க ஒரு புரிஞ்சுக்கணும், தெலுங்கு நாயக்கர் சமுதாயம் அத்தனை பேரும் பறையர் சமுதாயத்து மக்கள் மீது தீண்டாமையை கடைபிடிக்கல. அதுல குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் வைகோவுடைய தாய்மாமனும் வைகோவுடைய சொந்த தம்பியும், அது எவ்வளவு மிக நெருங்கிய சொந்தம் என்பது அத்தனை பேருக்கும் அறியும். இவர்களுடைய சாதிய வெறிக்குத்தான் அன்னைக்கு பறையர்கள் ஏழு பேர் மாண்டார்கள். அன்று பறையர் சமுதாயத்து மக்களுக்கு ஆதரவாக தெலுங்கு சமுதாயத்து மக்கள் சும்மா தெலுங்கு சமுதாயத்து மக்களும் துணை நின்றிருக்கிறாங்க. அவர்களும் கோயில் கட்டுறதுனால என்னப்பா தப்பு, ஆண்டவனுக்கு தானே கட்டுறோம், தெய்வத்தை வழிபடதானே அப்படின்னு ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் அவர்களையும் திசை திருப்பி இப்படியான பழிபாதக செயல்களை செய்த கூட்டத்தோடு தான் இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறார். ஏழு பறையர் சமுதாயத்து மக்களை கொன்றவர்களோடு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறார். இதை பத்தி எல்லாம் மதிமுகம் பேசட்டும், நாங்க அதுதான் கேட்கிறோம். இதை பத்தி பேசுங்க மதிமுகம், இதை பத்தி பேசுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டாலின் ஒரு ஸ்டாலின் எல்லாம் ஒண்ணுமே இல்ல, சிம்பிளி வேஸ்ட்னு சொன்னாரு, அதை பத்தி காணொலி போடுங்க. தொண்ணூத்தி மூணுல ஏன் பிளவுபட்டு போனார் வைகோ, அதை பத்தி பேசுங்க. கலைஞரை பற்றி அவர் விமர்சிச்சாரே, அத்தனை காணொலியும் எடுத்து இப்ப போடுங்க. அதை பத்தி எல்லாம் பேசாத மதிமுகம் இதை பத்தி பேசுற உங்களுக்கு எவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சி. நீங்கள் தரம் தாழ்ந்து எவ்வளவு தரம் தாழ்ந்து வேணாலும் போகலாம், ஆனால் எங்களை தரம் தாழ்த்தி பேசுகின்ற வரைக்கும் நாங்கள் பொறுமை காத்துக் கொண்டிருக்க முடியாது.